Taarak Mehta Ka Ooltah Chashmah.
இங்க பாருங்க, இந்த பெரிய டிவியை வாங்கிக்கங்க. இது சூப்பரான டிவி. இதுல உங்க முகமும் சூப்பரா தெரியும்.
எப்படி?
இதோ இப்படி நல்லா பாருங்க.
வாவ், இது உண்மையிலேயே சூப்பரா இருக்கு.
சொல்லுங்க, இந்த பிரேம் பிடிச்சிருக்கா? இப்ப நீங்க தாராளமா சொல்லலாம், இன்னைக்கு என்னுடைய நிலைமை நான் இப்படி இருக்கிறதுக்கான காரணம் ஜேட் அண்ணன் தான் சொல்லலாம்.
அட தக்காளி விலை கம்மியாயிடுச்சு, இத நாம கொண்டாடுவோம். டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஆ ஆ டனக்கனக்கா ஆ டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஏய் டனக்கனக்கா ஆ ஆ டண்டனக்கா டனக்கனக்கா ஏய் டண்டனக்கா ஆ ஆ டண்டனக்கா டனக்கனக்கா ஏ ஏ டண்டனக்கா டனக்கனக்கா ஏ ஏ டண்டனக்கா டனக்கனக்கா ஏ ஏ டண்டனக்கா
அட டிவி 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 பாத்து புடி.
ஆஹா, நந்து அண்ணன் வாஷிங் மிஷின் குள்ள விழுந்துட்டாரு.
டனக்கனக்கா ஆ ஆ ஆ டனக்கனக்கா டனக்கனக்கா. இங்க பாருங்க டப்போடப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
ஆ சொல்லு.
இப்ப மாமாவுக்கு அது வந்திருக்கு.
என்ன எனது பென்ஷனா?
அட அது இல்லைங்க, அது வந்துச்சுன்னா மனுஷங்க சோர்ந்து போவாங்கல்ல.
என்னது சுகரா? அப்பாவுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அட அது இல்ல, அது வந்தா டெம்பரேச்சர் அதிகமாயிடுங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். இத நாம கடையோட டிஸ்பிளேல அப்படியே போட்டுடலாம்.
அச்சச்சோ,
வாய மூடு Daya, வாய மூடு. உன்கிட்ட யாராவது ரெண்டு நிமிஷம் பேசினாலே போதும், அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடும்.
இப்ப சொன்னீங்களே, அது அதேதான் ஆயிட்டாரு.
எதா ஆயிட்டாரு?
அட உடம்பு சரியில்லாம போயிட்டாருங்க.
என்னது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? அப்ப நாம எங்க நிக்கிறோம்? வா போகலாம்.
ஆ.
நில்லு. ஓஹோ, நான் உன் ஃப்ரெண்ட் இல்லப்பா, எங்களை கூட்டிட்டு போக நிறுத்த சொன்னா கை கொடுத்துட்டு போறேன். Daya, நீ ஆட்டோவை நிறுத்து பார்க்கலாம்.
ஆட்டோ?
ஓஹோ Daya, இவ்வளவு மெதுவா பேசினா அவனுக்கு கேட்காது. நீ கூப்பிடுறது எனக்கே கேட்கல. சத்தம் போட்டு ஆட்டோவை நிறுத்து.
ஆட்டோ! புல்லட் ட்ரெயினை பத்தி எனக்கு தெரியாதுங்க, ஆனா புல்லட் ஆட்டோவே வந்துருச்சு பாருங்க.
ஆ சரி சரி வா.
ஆனா சீக்கிரமா கோகுல்தாம் சொசைட்டிக்கு போங்கண்ணே.
அப்படியா?
ஏன்பா உனக்கு என்ன ஆச்சு? ஆட்டோ ஸ்டார்ட் ஆகலையா?
ஆட்டோலாம் இப்போ செல்ஃப் ஸ்டார்ட்டுங்க. இதோ இப்ப நான் உங்களை கூட்டிட்டு போயிடுறேன்.
அட இது என்னது? அட ஏன்பா கொஞ்சம் வேகமா ஓட்டேன்.
வேகமா போகணுமா? இத நீங்க முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. இப்ப பாருங்க எப்படி போறேன்னு.
அண்ணா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே. கொஞ்சம் வேகமா போங்க, இன்னும் கொஞ்சம் வேகமா.
என்ன Daya, எதுக்கு இப்படி எல்லாம் பேசுற? அப்பா,
நீங்க வந்துட்டீங்களா? இப்போ நான் முக்கியமான ரெண்டு விஷயத்த சொல்ல போறேன். முதல் விஷயம், பெரியவங்களை எந்த காலத்திலையும் மறந்துடாதீங்க. அப்புறம் ரெண்டாவது விஷயம், நான் சொல்ல போறத கவனமா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெரியவங்க எல்லாரையும் உடனடியா மறந்துருங்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, உங்க முகம் ரொம்ப செவந்து போனதுனால அது பார்க்க டொமேட்டோ மாதிரியே இருக்கு. யார் அதை வாங்கி வச்சுட்டாங்கன்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்.
பாருப்பா, எனக்கு லேசா தான் ஜுரம் அடிக்குது.
இருங்க மாமா, இப்ப வேணா துணியை வச்சு ஒத்தி எடுக்கிறேன்.
என்னதையா, என்ன இது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உங்க ஜுரம் எம்புட்டு இருக்குன்னு இந்த சப்பாத்தி காட்டி கொடுத்துருங்க. அடியாத்தி, இப்ப நான் என்ன பண்றது? மாமாவுக்கு பயங்கரமா ஜுரம் அடிக்குதே. நீங்க வாங்க மாமா, நாம ஆத்தி என்னன்னு போய் பாப்போம்.
இன்னும் ஏதாவது சாப்பிடணும். சரி, ஆர்டர் போடுவோம். இது ரொம்ப நேரம் ஆகும் போல இருக்கே. நர்ஸ், நர்ஸ், பசி எடுக்காம இருக்கிறதுக்கு மாத்திரை இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
இந்தாங்க சார்.
இனிமே பசியே எடுக்காது.
பாத்து மெதுவா
பாத்து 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 ஜாக்கிரதை.
இந்த பக்கம். எங்க அப்பாவோட உடம்பு பயங்கரமா சுடுது. அவரு மூணு பேரை வழியில டெஸ்ட் பண்ணாங்க. அவங்களும் கண்டிப்பா ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்க தான் வருவாங்க.
இருங்க இருங்க, நான் முதல்ல ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிடும்போது கல்ல கடிச்சிட்டேன். இதுக்கு பதிலா இரும்பு வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா iron is good for health.
இது பாருங்க, எனக்கு வைத்தியம் பாப்பீங்களா மாட்டீங்களா?
நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கீங்களா? ஏன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். நான் வாழைப்பழம் சாப்பிட போறேன்.
பொறுமை கடலினும் பெரிதுன்னு தானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏதோ ஒண்ணு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிறேன்.
ரெண்டு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் விஷயம், அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான்.
ரெண்டாவது விஷயம்,
அவன் மட்டும் இல்ல, மழை வந்துச்சுன்னா யாரா இருந்தாலும் கொடை பிடிப்பாங்க. என்ன நான் சொன்னது சரிதானே?
நல்ல காலை நீட்டி படுங்க.
ஓஹோ, உங்களுக்கு பயங்கரமான ஜுரம் இருக்கு. கிட்டத்தட்ட த்ரீ ஃபார்ட்டி டிகிரி.
என்னது முன்னூத்தி நாற்பது டிகிரியா?
சாரி சாரி, நான் சொன்னது இந்த தெர்மாமீட்டரோட ரேட்டு. ஆனா இது இப்ப கொஞ்சம் சரியா வேலை செய்யல. நீங்க நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. இப்போ வாயை தரங்க. நீங்க இந்த மாத்திரை சாப்பிடுங்க. இது காலையில பாலோட சாப்பிடணும், மத்தியானம் பாலோட சாப்பிடணும், அப்புறம் ராத்திரியும் பாலோட சாப்பிடணும்.
இந்த மாத்திரை வேலை செய்யுமா?
மாத்திரை வேலை செய்யுதோ இல்லையோ, பால் வேலை செய்யும்.
எனது மூணு வேளை பால் குடிக்கணுமா? இதுக்கு அதிக மசாலாவாகுமே. ஒரே மாத்திரையில சரியா போகாதா?
இதோ அந்த ஒரு மாத்திரையை கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாத்திரையை ஒரே வேளை சாப்பிடுங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும்.
எப்பவும் ரெண்டு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து தண்ணி குடிச்சுக்கிட்டே இருந்தா உங்களோட முகம் நல்லா பளபளன்னு இருக்கும்.
அப்ப ரெண்டாவது
ரெண்டாவது விஷயம் என்னன்னா,
ஆ? ஆ? ஆ?
அப்பா,
அட என்னங்க இது மாமா, ரெண்டாவது தரமும் எங்க போறேன்னு சொல்லாம போயிட்டாங்க.
என்னதையா இப்ப அப்பாவை எங்க போய் தேடுறது? இதெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் நடக்குது?
நம்ம தாமதிக்காம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல அவரை பிடிக்கணும். பறவைக்கு ரெக்க முளைச்சிருச்சுன்னா அது தானியத்தை தேடிதான் போகும்.
இல்ல, அது வயலுக்கு தான் போகும்.
ஆனா தானியம் எல்லாம் வயல்ல தான் நம்ம விளையுது. சரி வாங்க போலாம்.
உனக்கு நான் வைக்கிற பேரு ஷோனா. ஷோனா, நீ எனக்கு ரொம்பவே பிடிச்ச டாகி.
இவரு இப்படி ஜாகிங் போறனாலதான் இவரு உடம்பு இப்படி ஆரோக்கியமா இருக்கு போல இருக்கு. ஆனா எல்லாராலையும் இவர மாதிரி ஓட முடியாதே.
ஓ பசங்களோ, இந்த உலகத்திலேயே எது ஸ்பீடா போகும் சொல்லுங்க?
ஃப்ளைட்.
ரொம்பவே சரியா சொன்ன.
எஸ்.
ஓ
ஃப்ளைட் இல்ல, தாத்தா தான் வேகமா போவாரு. சாருக்கு இது கூட தெரியல பாரு.
அப்பா அப்பா,
அண்ணா அண்ணா, என்னோட ஸ்கூட்டர்.
ஏன்பா அவனுக்கு எங்க போகணுமோ அங்க அனுப்பி வைங்க.
உங்களை காப்பாத்த வந்துட்டு இருக்கிற மாமா.
Daya Daya, அப்பா அதுவும் அங்க போறாரு.
மாமா போறதா போறீங்க, அந்த ரெண்டாவது விஷயத்தை சொல்லிட்டு போங்க.
இப்ப திரும்ப அந்த ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன்.
ரெண்டாவது விஷயத்தை சொல்லிட்டு போங்க மாமா, ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்க. என்ன மாமா இது, ரெண்டாவது விஷயத்தை சொல்லாம போறீங்க? சொல்லிட்டு போங்க. ஆனா மாமா ரெண்டாவது விஷயத்தை சொல்லாம போயிட்டாங்களே.
நான் இப்ப ஏதாவது உடனே சாப்பிட்டாகணும், எனக்கு பயங்கரமா பசிக்குது.
அத்தி என்ன இப்ப போய் சாப்பிடுறீங்களே, எங்க அப்பாவை எப்படி தடுத்து நிறுத்துறது?
அடடா, நான் அந்த விஷயத்தை மறந்தே போயிட்டேனே. நான் மட்டும் இந்த இன்ஜெக்ஷனை அந்த பெரியவருக்கு போட்டேன்னா அவர் திரும்பவும் பழையபடி மாறிடுவாரு.
உன்னோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப சூப்பரா இருக்கு.
உன்னோட முகம் ரொம்ப அழகா இருக்கு.
ஆ, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க, நல்ல தக்காளி நல்ல தக்காளி, வாங்க வாங்க. அட என் தக்காளி எல்லாம் போச்சே.
அட இவ்வளவு தக்காளி கொட்டி கிடக்கு, அத நான் அப்படியே எடுத்துக்க போறேன்.
ஓ ஓஹோ Daya, அந்த டொமேட்டோவை விட்டு தள்ளு, முதல்ல அப்பாவை போய் தடுக்கலாம் வா.
போன மூணு நிமிஷமா நான் எதுவுமே சாப்பிடல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அட இந்தங்க ஆத்தி என்ன, இந்த தக்காளியை சாப்பிடுங்க.
என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு, அதை வச்சு மாமாவை பிடிச்சிடலாம். அது நல்லா நீட்டா இருக்கும்.
என்னது குச்சியா?
ஆனா அது இல்லைங்க, அது ரொம்ப நீளமா இருக்கும், மெலிசா இருக்கும்.
Daya, அப்பாவை பாம்பு வச்சியா பிடிப்ப?
ஆனா அது இல்லைங்க, அதுல தானே துணியெல்லாம் காய போடுவோம்.
சரி சரி, ஆங்கரை சொல்றியா?
ஆனா அது இல்லைங்க, அது
Daya Daya, நீ அனாவசியமா டென்ஷன் கொடுத்துட்டே இருக்க. இதுக்கு பதிலா கைத்தல தூக்க போட்டுக்கலாம்.
அதுதானுங்க.
என்ன தூக்கு போட்டுக்கிறதா?
ஆனா கயிறு.
என்னோட கயிறு.
Daya, என்ன பண்ற?
ம் ம்
அட, இது என்ன, அப்பா மறுபடியும் தப்பிச்சிட்டாரு.
அவருக்கு போட வச்சிருந்த இன்ஜெக்ஷனும் உடைஞ்சு போச்சு.
ஆ சார், ஒரு விஷயம். அந்த இன்ஜெக்ஷன்ல இருக்கிற மருந்தை இந்த மாத்திரைக்குள்ள நான் செலுத்திட்டேன். இதை உங்க அப்பாவை சாப்பிட வச்சா எல்லாமே சரியாயிடும்.
அட, இது கொண்டாடுவோம். ஏ தண்டனக்கா, ஏ தனக்கனக்கா, ஏ தண்டனக்கா. இந்த விஷயத்தை ஏன் முன்னாடியே சொல்லல? இந்த மாத்திரையை பார்த்தோன்ன சந்தோஷத்தை அடக்க முடியல.
ஆ
தண்டனக்கா, ஏ தனக்கனக்கா, தண்டனக்கா, ஏ தனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ தனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, தண்டனக்கா.
ஏ மகனே,
டாக்டர் ஹாத்தி, அப்பா கொஞ்சம் வாய திறங்க.
ஆ.
அப்பா, உங்களுக்கு அடி எதுவும் படலையே?
எனக்கு எந்த ஒரு அடியும் படல மகனே.
அட, இப்ப என்ன புதுசா ரியாக்ஷன் கொடுக்கறீங்க?
அச்சச்சோ, இந்த மாத்திரையால இவர் இப்ப சூப்பர் ஸ்லோ ஆயிட்டாரே.
என்ன
ஐடியா, பழைய மாத்திரையில இருந்து பாதியை கொடுப்போம், அதாவது ஃபாஸ்ட் ஒன். அப்புறம் ஸ்லோ மாத்திரையில இருந்து பாதியை கொடுப்போம், அதுக்கப்புறம் இவரு நார்மல் ஆயிடுவாரு.
நான் சரியாயிட்டேன்.
ஏனுங்க மாமா, இது வரைக்கும் நீங்க அந்த ரெண்டாவது விஷயத்த சொல்லவே இல்லையே.
இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். முதல் விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நமக்கு பல சோதனைகள் வரலாம். அது எல்லாத்தையும் சமாளிக்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
அட மாமா, நான் ரெண்டாவது விஷயத்த பத்தி கேட்டுட்டு இருக்கேன். ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது விஷயம்.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சிப்ஸ் பாக்கெட்ல காத்து தான் அதிகமா இருக்கும், சிப்ஸ் ரொம்ப குறைவா தான் இருக்கும்.